Channel 5 bhakti நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் கருவூர் சிவமு சடையப்பன். முக்தி தரும் பக்தியில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதற்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன்கழல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டரு பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவநேய செல்வர் அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். தேவார திருமுறைகள் 12 திருமுறைகள் என்றால் நால்வர் பெருமக்களாலும் என்னை ஆசிரியராலும் அருளியது. பூமாலை வாடிவிடும், பாமாலை இன்றளவும் வாடாமல் பலாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இன்றும் தோன்றா துணையாக இருக்கிறது. அதிலே முதன்மையானவர் சீர்காழியிலே அவதாரம் செய்த திருஞான சம்பந்த பெருமான். அவருக்கு 3 வயதாக இருக்கும் பொழுது தந்தையாருடன் குளிக்கச் செல்ல கோவிலில் உள்ள குளத்தில் செல்லும் பொழுது தந்தையார் குளித்து கொண்டிருந்த போது தந்தையை காணவில்லை என்று அழுக, sivaperuman உம் இறைவியும் ரிஷப வாகனத்திலே காளை மாட்டு வாகனத்திலே தோன்றி காட்சி கொடுத்து குழந்தை பாலுக்காக அழுகின்றான் என்று பார்வதி அவர்கள் பொற்கிண்ணத்திலே ஞானப்பாலை ஊட்டியதாக வரலாறு. இறைவனும் இறைவியும் மறைந்துவிட தந்தையார் குளத்திலிருந்து தோன்றி யார் கொடுத்த பாலை அருந்தினாய் என்று கேட்க, குழந்தைக்கு வந்தவர்களுடைய அடையாளமாக தோடு உடைய செவியன், அவன் என்ன நிலையிலே இருந்தான், வந்து பால் கொடுத்தவன் எப்படி இருந்தான் என்பதை விளக்கமாக தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடு உடைய சுடலைப்பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரால் உனை நாட் பணிந்தியத்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று காதிலே தோடை அணிந்திருந்தான். காளை மாட்டிலே அமர்ந்து வந்திருந்தான். உடன் தன்னுடைய மனைவியாகிய பார்வதி தேவியோடு வந்திருந்தார். சுடுகாட்டு சாம்பலையெல்லாம் பூசியிருந்தார் என்ற அடையாளத்தை குறிப்பிட ஒவ்வொரு பாடலை மட்டும் இவன் இவன் என்றே குறிப்பிடுவார். அப்படி தொடங்கிய இந்த devaram ஆயிரக்கணக்கான பாடலாக பாடி தலங்கள் தோறும் ஒவ்வொரு சிவாலயங்கள் தோறும் தன் தந்தையாருடைய தொழிலே சுமந்து கொண்டு தலையாத்திரையெல்லாம் செய்தார்கள். பல அற்புதங்களெல்லாம் நிகழ்த்தினார்கள். திருமுறைக்கு தமிழினால் செந்தமிழினால் பாடி இறைவனுடைய அருள்களை எல்லாம் பெற்று அது மக்களுக்கும் புரிய வைத்து எல்லோரையும் சிவனடியார்களாக்கி ஆன்மீக பூமியாக மாற்றி முதன்மையானவராக திருஞான சம்பந்தர் இருப்பான். 3 வயதிலே ஞானப்பால் உண்டதனால் அவருக்கு முதன்மையான இடமாக, அவரை விட வயதிலே மூத்தவர் அப்பர் சுவாமிகள் 82 வயது வரை வாழ்ந்தவர். ஆனால் அவருக்கு முதலிடம் கொடுக்கவில்லை. திருஞான சம்பந்த பெருமானுக்கு தான் முதலிடமாக கொடுத்தது. அதற்கு அடுத்தாற் போலே தான் நாவுக்கரச பெருமான் வந்தார். அவர் சூழநோயை கொடுத்து ஆட்கொண்டு தன்னுடைய தமக்கையார் என்று சொல்லக்கூடிய அக்காவினால் சைவ சமயத்துக்கு வரப்பெற்று அவரும் பலாயிரக்கணக்கான தேவாரங்களை எல்லாம் பாடி அந்த சைவ சமய உலகத்திற்கு மிக தொண்டாற்றி இருக்கிறார்கள். அதுபோல நால்வர் பெருமக்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசக பெருமான், இந்த மூவரும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் அருளியது devaram. thiruvachakam என்பது 8ஆம் திருமுறையாக மாணிக்க வாசக பெருமானால் அருளியப்பட்டது. அவர் மதுரைக்கு அருகே உள்ள திருவாதவூரிலே அவதாரம் செய்தவர். கல்வி கேள்விகளெல்லாம் சிறந்து விளங்கியவர். அவருடைய வரலாறும் இதே போலத்தான். குதிரை வாங்க சென்ற காசிலே திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோயிலை கட்டியதனால் சிறைக்கெல்லாம் சென்று பல அற்புதங்கள் நிகழ்ந்து அது சிவனுக்கே அடிமையாகி அவர் சிவனடியாராக நால்வர் பெருமக்களை 4வது நபராக அவர் இன்னும் விளங்குகிறார். ஒவ்வொருடைய வரலாறையும் சொல்லப்போனால் இப்பிறவி நமக்கு பத்தாது. ஆகவே அடுத்து வரும் காலங்களில் இந்த தொலைக்காட்சியின் மூலியமாக உங்களுக்கு இந்த நால்வர் பெருமக்களுடைய வரலாறுகளையும் 12 திருமுறைகளுடைய அற்புதங்களையும் நாம் ஏன் படிக்க வேண்டும், அதனுடைய சிறப்பு என்ன, இது படித்தால் என்ன பலன், இன்றளவும் அதுக்குண்டு பலன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொற்கிளி அருளிய இடரினும் தளரும் பதிகம் இருக்கிறது, கண்ணோய் நீங்க பதிகம் இருக்கிறது. அதுபோல குடும்பத்தில் உள்ள அவ்வளவு குழந்தை பாக்கியம் இல்லையா, திருவெண்காடு சென்று திருஞான சம்பந்தருடைய வாக்கு, பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் என்று குழந்தை பாக்கியம் வேண்டுமா, திருவெண்காடு கோவிலுக்கு வாருங்கள், அங்கே 3 குளங்கள் இருக்கிறது, இது போன்ற இந்த குளத்தில் மூழ்கினால் அந்த உங்களுடைய அந்த தோஷம் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றெல்லாம் இந்த தமிழ் தேவார திருமுறைகளால் பாடி அருள் பெற்று அந்த அருள் தன்மை மக்களுக்கு விளங்க வைத்தது இந்த தேவார திருவாசகங்கள். நடக்கக்கூடிய காலங்களிலே ஒவ்வொருவருக்கும் இவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட, வசதி வாய்ப்புகள் இல்லை என்றாலும் கூட, இன்றைய கால சூழ்நிலைகள் நிறைய பிரச்சனைகளும் கவலைகளும் இருக்கிறது அவருடைய தகுதிக்கு தகுந்தாற் போல. அதனாலே சிவாலயத்திற்கு சென்று நமது குறைகளை சொல்ல தேவையில்லை. இந்த தேவார திருமுறைகளை ஓதினாலே அந்த குறைகள் தானாக நீங்கிவிடும். அதுக்கு என்ன உதாரணம் என்றால், சித்த மருத்துவத்தை சாப்பிட்டால் சீக்கிரமாக குணமாகாது, கொஞ்சம் பொறுமையாக தான் ஆகும். அதுபோல் இந்த தேவார திருமுறைகளை ஓதி ஓதி அந்த அடியாரோடு சென்று அந்த வழிபாடுகளை செய்தால் நமக்கு என்ன தேவையான பிரச்சனைகளோ நியாயமான பிரச்சனைகள் அத்தனையுமே sivaperuman தீர்த்து வைப்பான் நம்பிக்கையோடு இந்த அருளாளர்கள் பாடியிருக்கிறார்கள். அதிலிருந்து முதல் பாடலாக அந்த திரு நாவுக்கரசு பெருமான் எப்படி சூளை நோயிலால் ஆட்கொண்டு சமண சமயத்திலெல்லாம் இருந்து தப்பித்து வந்து இந்த சூளை நோயில் வயிற்று வலி நோயினால் எப்படி அவதிப்பட்டார், அது எப்படி நீங்கியது என்று அந்த பாடல் மூலமாக திரு அதிகை என்று சொல்லக்கூடிய பண்ருட்டி திரு அதிகை வீரட்டானம் என்ற தலத்திலே பாடியிருக்கிறார்கள். அப்பர் சுவாமி ஏன் முதன் முதலாக இந்த வகுப்பிலே கூறுகிறார் என்றால், வயதில் மூத்தவர் அவர்தான். அதற்காண்டி அவருடைய அருளிய தேவாரமான கூற்றாயினவாறு என்ற பாடலை எனக்கு தெரிந்த வகையிலே பாடி உங்களிடம் அந்த சிறப்புகளெல்லாம் பேச இருக்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் கூற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் எற்றாய் அடிக்கே இரவும் பகலும் எற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. எனக்கு இப்படியெல்லாம் வயிற்று வலி வந்துவிட்டது, இதை நீ எனக்கு வந்து இந்த வலி இந்த இடங்களாம் நீங்க வேண்டும் என்று முன்பு பாடி அந்த சூளை நோயை தீர்த்து அருளிய அற்புதமான பதிகம். இன்றளவும் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த தேவாரத்தை முழு நம்பிக்கையோடு படித்தால் இது சுபமாகும் என்பது நம்பிக்கை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.